ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பவுலில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துருங்க. இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா பாயில் பண்ணி துருவி வச்சுருக்கேன், அதுவும் இதில் சேர்த்துடலாம். அரை கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண முட்டைகோஸ். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன் கொத்தமல்லி தழை இலைகள். இது கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா துருவி வச்சுருக்கோம், அது இதில் ஆட் பண்ணிடலாம். கூடவே ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம், இது கூட ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, வறுத்த அரிசி மாவு, வறுக்காத அரிசி மாவு இது வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட் இதில் ஆட் பண்ணிடுவோம். இப்போ தண்ணி சேர்த்தாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி சேர்த்தாமல் இந்த அளவுக்கு நம்ம பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருந்தேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா சூடாயிடுச்சு. இப்போ ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் கழிச்சு பார்த்திங்கன்னா ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ இதை பார்த்திங்கன்னா லைட்டாக திருப்பி விட்டுருவோம். ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இதை எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கங்காட்டி நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைகளுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.